அனைவருக்கும் அன்பு வணக்கம். நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நம்ம ஏதாவது விஷயங்களை செஞ்சுட்டே தான் இருக்கோம். நிறைய வேலைகள் செஞ்சுட்டே தான் இருக்கோம். நம்ம சும்மா இருக்கிற நேரம் அப்படின்றது ரொம்ப அரிதான விஷயம்தான். அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நம்ம ரொம்ப சோர்வாக ஃபீல் பண்ணுறோம். அந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது இதெல்லாம் செஞ்சு என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் நமக்கு தோணுது. அந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை தள்ளி போட ஆரம்பிக்கிறோம். அன்றாட வேலைகளை கூட செய்கிறதுக்கு நமக்கு ஒரு விதமாக ஒரு ஒரு சோர்வாக ஃபீல் பண்ணுறோம். அப்போ அந்த விஷயங்களையுமே தள்ளி போட ஆரம்பிக்கிறோம். எதனால் இந்த மாதிரி தள்ளி போடுறோம், இதை பற்றி மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க, இதுக்கு ஏதாவது சின்ன சின்ன தீர்வுகள் இருக்கா அப்படின்னு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு விஷயங்களை தள்ளி போடுறத பற்றி. பொதுவாக மருத்துவத்துறையில் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய மூளை வலி வேண்டாம் அப்படின்னு சொல்லுது, துன்பம் வேணாம் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி அசௌகரியமாக நம்ம உணர்ற மாதிரி இருந்தால் அதுவும் நம்ம மூளைக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லுது. பொதுவாகவே அது இன்பத்தை விரும்புது. வலி வேணாம், துன்பம் வேணாம், அசௌகரியமான சூழ்நிலை வேண்டாம், இன்பம் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி அது நினைக்குது. இது நமக்குள்ள டிஃபால்ட்டாகவே இயற்கையாகவே இது நமக்குள்ள இருக்கிற விஷயம். இதை தான் நம்ம சேஃப் ஜோன் அப்படின்னும் கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னும் பொதுவாக சொல்கிறோம். இந்த சேஃப் ஜோன்லேருந்து வெளியே வர விருப்பம் இல்லாத இந்த மூளை தான் நம்ம அன்றாட விஷயங்களை செய்யும்போது கூட நமக்கு நம் நம்மளோட ஓய்வு நேரத்தில் நம்மளை வேலை வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி, இதை செய்ய விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுது. அந்த சூழ்நிலையில் நம்ம விஷயங்களை தள்ளி போட ஆரம்பிக்கிறோம். இது போல் நம்ம விஷயங்களை தள்ளி போடும்போது நமக்கு நம்மளே அந்த ஊக்கத்தை கொடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம இந்த விஷயத்த செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே உற்சாகப்படுத்தி ஒரு தள்ளி அந்த வேலையை செய்ய புஷ் பண்ணி செய்ய சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் நம்மளால் அந்த ஒரு சாதாரண வேலையில் கூட நம்மளோட நூறு சதவீதத்தை கொடுக்க முடியல. அப்படி இருக்கும்போது அந்த வேலையோட ரிசல்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக வர்றதில்லை. அப்படி வராததுனாலேயே நமக்கு அந்த விஷயத்தில் ஒரு நிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படுறது இல்லை. இந்த மாதிரி மகிழ்ச்சி ஏற்படாத வேலையால் நம்ம மூளையில் சுரக்கின்ற டோபமைன் அளவும் குறையுது. டோபமைன் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளோட மூளையில் ஹைப்போதாலமஸ் அப்படின்ற பகுதியில் சுரக்கின்ற ஒரு நியூரோ ஹார்மோன் தான் டோபமைன்.
இந்த டோபோமைன் சுரக்கிறதுனால நம்ம உடலில் என்னென்ன விஷயங்கள் ஏற்படுது அப்படின்னா, நம்ம ரொம்ப உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஃபீல் பண்ணுறோம். இது போல் நம்ம அன்றாட விஷயங்களிலிருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் தள்ளி போடுவதற்கு இந்த ஹார்மோன் சுரப்பிகளுக்கு பெரும் பங்கு உண்டு. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரலாம், நான் என்னோட வேலைகளை சரியாக செஞ்சால் அதுலேருந்து இந்த டோபமைன் சுரக்க போது நான் மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ண போகிறேன், இதில் எங்கே பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டோன்னா, ஒரு விஷயத்த முதல்ல ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செய்யும்போது மட்டும்தான் இந்த டோபமைன் சுரக்குது. திரும்ப திரும்ப செய்யப்படுற மன பழக்கங்களால், திரும்ப திரும்ப செய்யப்படுற வேலைகளால் இந்த சுரப்பிகள் சுரக்கிறது இல்லை. அப்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு வேலையை பல வருடங்களாக தொடர்ந்து வீட்டிலாகட்டும் இல்லை அலுவலகத்திலேயாகட்டும் ஒரே மாதிரியான சூழ்நிலைகளில் நம்ம திரும்ப திரும்ப செய்யும்போது அதில் சுரக்கின்ற அந்த டோபமைன் அளவு குறையுது, நம்மளுடைய வேலை திறனும் குறையுது, அதனால நம்மளுடைய மகிழ்ச்சியும் குறையுது. மகிழ்ச்சியும் உற்சாகமும் குறையிறதுனால இதே மறுபடியும் நம்ம இதை தான் செய்கிறோம், நம்மளால் அந்த விஷயங்களை செய்ய முடியல, எதுக்கு இதெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கோம், இதை செஞ்சு என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு ஆட்பட்டுடுறோம். நம்மளுடைய வேலைகளை தள்ளி போட ஆரம்பிக்கிறோம். இதுவே நமக்கு ஒரு மன அழுத்தமாக மாறிடுது. இது ஒரு சர்க்கிள் போல தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. மகிழ்ச்சி இல்லை, அதனால டோபமைன் சுரக்கலை, டோபமைன் சுரக்கலை, அதனால மகிழ்ச்சி இல்லை. அந்த மாதிரி இது ஒரு சின்ன உதாரணம் மூலம் நம்ம புரிஞ்சிக்கலாம். அப்படின்னா, ஒரு படம் சினிமா எடுத்துக்கிட்டோன்னா நம்மளால் ஒரு தடவை ரெண்டு தடவை பார்க்க முடியும். அதையே தொடர்ந்து நம்மளால் பல தடவை பார்க்க முடியாது. அப்போது ரெண்டு மணி நேரம் பார்க்குற படமே நம்மளால் இத்தனை தடவை பார்க்க முடியல அப்படின்னும் போது நம்மளுடைய வாழ்க்கை முறை ஒரே மாதிரி இருக்கும்போது அதனால நமக்கு எந்த விதமான ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் அது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இதை தான் நம்ம விஷயங்களை தள்ளி போடுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை சரி பண்ணுறதுக்கு சில சின்ன சின்ன ஆலோசனைகளை மருத்துவர்கள் கொடுக்குறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு பெரிய வேலை இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீட்டை க்ளீன் பண்ணுறோம், ஒரு கேபினை க்ளீன் பண்ணுறோம், ஏதாவது ஒரு பெண்டிங் ஒர்க்கை முடிக்கிறோம் அப்படின்னா, முதல்ல அந்த பெரிய விஷயத்த சின்ன சின்ன பகுதியாக பிரிச்சுக்கிட்டு அதை உடனே செய்ய ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு புக்கு படிக்கிற மாதிரி தான். அதில் நம்ம ஒரு பெரிய புக்கை ஃபுல்லாக படிச்சிட மாட்டோம் இல்லையா, ஒரு ஒரு சாப்டராக படிப்போம். அது போலவே ஒரு க்ளீன் பண்ணுற ஒர்க் அப்படின்னு எடுத்துட்டோன்னா முதல்ல ஒரு சின்ன ட்ரா, ஒரு சின்ன ஷெல்ஃபு, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சின்ன வேலையாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம், பெரிய வேலையாக இருந்தால் அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த வேலையை செஞ்சே ஆகணும் அப்படின்ற டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மூணாவதாக நம்ம இந்த மாதிரி செஞ்ச விஷயங்களுக்காக நமக்கு நம்மளே சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு சின்ன நம்ம வண்டிக்கான கீ செயினாக இருக்கலாம், ஒரு பேனாவாக இருக்கலாம், நமக்கு பிடிச்ச ஒரு உணவாக இருக்கலாம், ஒரு சாக்லேட்டாக இருக்கலாம். நம்மளை நம்மளே ஊக்கப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாலாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அலாரம் வச்சுக்கலாம். இந்த வேலையிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம இந்த வேலையை முடிச்சிட்டோம், அடுத்த வேலையை தொடங்கிறதுக்கு இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் ஒரு சின்னதாக அலாரமும் செட் பண்ணிக்கலாம். அஞ்சாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஃபோனை அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் பார்க்காம இருக்கலாம். நம்மளோட நெட்வொர்க்கை ஆஃப் பண்ணி ட்ராவில் போட்டு வச்சுட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஃபோன் எடுத்து பார்க்கணும் அப்படின்ற விஷயமும் சொல்கிறாங்க. இதெல்லாம் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை முறை ஒரே விதமான ஒரே பேட்டர்னான இந்த லைஃப் லைஃப் ஸ்டைல்லேருந்து நம்ம கொஞ்சம் இதை மாற்றி பண்ணும்போது அந்த மூளையினுடைய அந்த பழக்கம் அப்படின்றதுல ஒரு சின்ன சேஞ்சஸ் கிடைக்கிது. அதனால் நமக்கு அந்த ஒரு சலிப்பாக இருக்கிறது, ஒரு தள்ளி போடுறது, ஒரு சோர்வாகிற விஷயங்கள் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இதை நம்மளுடைய முன்னோர்கள் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சீன தத்துவ ஞானி கன்ஃபியூஷியஸ் இந்த செயல்களை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த உலகம் அதிகம் பேசாதவனை விரும்புகிறது, இந்த உலகம் அளந்து பேசுபவனை மதிக்கிறது, இந்த உலகம் அதிகம் செயல்படுபவனை கைகூப்பி தொழுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் கிட்ட போர் முனையில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உன்னுடைய கடமையை நீ செய், உன்னுடைய கடமை உன்னுடைய கடமையை தவிர்த்து நீ இன்னொருத்தவங்களோட கடமையை செய்யறதுனால உனக்கு எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படாது. நீ வந்து நான் இந்த போரை விட்டுட்டு நான் போய் வேற ஏதாவது செஞ்சு கூட நான் பொழைச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற. ஆனால் யார் யாருக்கு என்னென்ன கடமை இறைவனால் அளிக்கப்பட்டிருக்கோ அதை செய்யறது மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு உதவும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செயல்கள் அப்படின்ற விஷயத்த மிக உயர்ந்த இடத்துல வச்சு சொல்கிறாங்க. செயல்கள் அப்படின்றது நமக்கு அது ஒரு சின்ன சின்ன விஷயமா நமக்கு தோணுது. ஆனால் உண்மையிலேயே ஒரு நாள் ஒரு நாள் அப்படின்றதும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒரு நாள் ஒரு செயல் அப்படின்றதும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பாகும். இந்த வாழ்க்கைக்கான மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்றது நம்ம எந்த அளவுக்கு நிறைவோடையும் திருப்தியோடையும் வாழ்கிறோம் அப்படின்றத சொல்லுது.
இந்த வாழ்நாட்களோட அருமையும் இந்த செயல்களோட அருமையும் நம்ம உணர்ந்து கொள்ளும்போது அது வேறொரு தளத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும். இப்போது உதாரணமாக எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு மிடில் ஏஜில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய உடலில் இருந்த ஆரோக்கியம் இப்போ இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்டுக்கிட்டோன்னா அது சந்தேகம்தான். நிச்சயமாக அது இருக்காது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகிறதுலேருந்து, நம்மளுடைய கால்கள் வலிக்கிறதுலேருந்து, நம்மளுக்கு இரவில் தூக்கம் வர்றதுலேருந்து எல்லாமே மாறி போயிருக்கும் இல்லையா? அப்போது இந்த விஷயத்த நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம என்ன சொல்கிறோம், முன்ன இருந்த மாதிரி இப்போ நான் இல்லை அப்படின்றோம். இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இதே போல் இப்போ இருக்கிற இந்த உடல்நிலையும் மனநிலையும் இன்னும் பத்து வருஷம் கழித்து இருக்காது இல்லையா? அது மாறி இருக்கும். அப்போது இதே போல் இருக்கிற இந்த விஷயங்கள் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னா, இப்போ இருக்க இந்த வாழ்க்கையை, இப்போ இறைவன் கொடுத்துருக்க இந்த விஷயங்களை நம்ம எந்த அளவுக்கு இதை பயன்படுத்துகிறோம், இதை திருப்தியாக வாழ்கிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்கேற்ற மாதிரியான உடற்பயிற்சிகள் செய்யணும், அதுக்கேற்ற மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும், அதுக்கேற்ற மாதிரியான ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை மேற்கொள்ளணும். அப்போ இதெல்லாம் செய்யும்போது நம்மளுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை அப்படின்றது வேற ஒரு தளத்தில் இருக்கும். அப்போது இப்போ இருக்கிற சூழ்நிலையை நம்ம டிவி பார்க்கும்போதும் ஃபோன் பார்க்கும்போதும் நமக்கு இந்த டோபமைன் சுரப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஏன்னா அது நமக்கு விருப்பமான விஷயம். ஆனால் இது போல் நம்ம தியானம் பண்ணும்போதும் வேற பயிற்சிகள் செய்யும் போதும் இந்த சுரப்பு சுரக்கிறது இல்லை, அது வந்து அதுக்கான தடைகளை தான் ஏற்படுத்த பார்க்கும். இது ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூளை அப்படின்றது இந்த விஷயங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லுது இல்லையா? அது ஒரு கம்ஃபர்ட் சோனில் இருக்கிறதுனால அதுக்கு உடற்பயிற்சி அப்படின்றது ஒரு வழி தர விஷயமா இருக்கு, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போது இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதனால நம்ம இந்த நாளையும் இந்த செயல்கள் செய்கிற விஷயங்களையும் நம்ம எப்படி இதை கையாளுறோம் அப்படின்றதுல தான் நம்மளுடைய வருங்காலம் அப்படின்றதுல நம்மளுடைய வருங்காலத்தில் நம்மளுடைய ஆரோக்கியமும் மன நிம்மதியும் அடங்கியிருக்கு. இதை ஒரு சின்ன உதாரணமாக பார்க்கலாம் அப்படின்னா, நமக்கு ஒரு வேளை உணவு யார் வேணாலும் கொடுக்க முடியும். நம்ம வீட்டில் இருக்கவங்க கொடுக்கலாம், ஹோட்டலில் இருக்கவங்க பரிமாறலாம், அந்த உணவு சுவையாக இருக்கலாம், அதை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறவங்க கோவமாக கூட இருக்கலாம். ஆனால் இப்படி என்ன வகையில் அது கொடுக்கப்பட்ட போதும் அது இறைவன் அப்படின்றவரால தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற உண்மையை நம்ம உணர்ந்துக்கும் போது அதில் இருக்கிற குறைகள் தெரியாது, நமக்கு அதில் இருக்க நிறைகள் மட்டும்தான் தெரியும். அது போலவே இந்த வாழ்க்கையில் சின்ன சின்ன மகிழ்ச்சிக்காக இந்த மகிழ்ச்சிகள் அப்படின்ற இந்த ஹார்மோன் தான் நம்மளை கட்டுப்படுத்துது அப்படின்றத நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கிட்டோன்னா, நம்ம அதை யோசித்து பார்க்கும்போது நமக்கு தெரியும், எதெல்லாம் மகிழ்ச்சி தர விஷயம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்றதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இருக்காது. அப்போது அதே போல் நமக்கு எந்த விஷயம் நன்மை செய்யுது அப்படின்றத நம்ம கவனித்து புரிஞ்சுக்கிட்டோன்னா இறைவனால் வழங்கப்பட்ட இந்த வாழ்க்கையை நம்ம நல்ல முறையில் வாழ முடியும். நமக்கு இந்த ஹார்மோன்கள் கொடுக்குற ஒரு அழுத்தத்தினால நம்ம ஒரு வேலையை செய்கிறது அப்படின்றது பொதுவாக ஒரு பட்டாசு வெடிக்கிறத பார்த்துருப்போம். ஒரு ரோட்டில் பட்டாசு வெடிப்பாங்க, அங்கேருந்து ஒரு அந்த ரோட்டில் வண்டிகள் கூட போகும். ஆனால் அதெல்லாம் இந்த பூமி மேலே எந்தவித ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. அது போல தான் இந்த ஹார்மோன் சுரப்புனால நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், இந்த மகிழ்ச்சிக்காக ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. அது கொஞ்ச நேரம்தான் இருக்கும், அதுக்கப்புறம் கரைஞ்சி போயிடும். ஆனால் ஒரு நம்ம ஒரு நில ஒரு இடத்துல நிலநடுக்கம் அப்படின்றது ஏற்பட்டுச்சுன்னா அந்த பூமி பகுதியில் மிகப்பெரிய விளைவுகளை அது ஏற்படுத்தும். அது போலவே இந்த விஷயத்துக்காக இறைவன் நம்ம கொடுத்துருக்க வாழ்க்கை, இது நம்ம கொடுத்துருக்கிற கடமை அப்படின்றத நம்ம உணர்ந்து இந்த மாதிரி இந்த உலகத்திலேயே இந்த வாழ்க்கை முறை நம்ம நம்மளை மாதிரி நம்ம ஒருத்தர் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்படும்போது அதனுடைய விளைவுகள் ரொம்ப அபாரமானதாக இருக்கும். ஒரு இடத்துல ஒரு ஏவுகணை விழும்போது அந்த பூமி மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும் நம்ம உள்ளத்தில் அப்படின்னா அது குருவால் மட்டும்தான் முடியும். அப்போது இந்த கடமைகளும் இந்த வாழ்க்கையும் இந்த வாழ்நாளும் யாரால கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம உள்ளார்ந்தத்துலேருந்து உணர்ந்து செயல்படும்போது நமக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் அதீத ஆர்வமோ இல்லை அதீத எதிர்பார்ப்புடனோ செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போ அங்கே மகிழ்ச்சி அப்படின்ற விஷயமோ இல்லை நம்ம ஒரு சோர்வடைஞ்சு ஒரு விஷயத்த தள்ளி போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி செய்யும்போது தான் அந்த விஷயத்தில் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம விஷயங்களை தள்ளி போடுறோம், மகிழ்ச்சி கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறோம், விஷயங்களை தள்ளி போடுறோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம இதை ஆழமாக புரிஞ்சிக்கும் போது இறைவனால் இது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம உள்ளார்ந்தமாக உணர்ந்துக்கும் போது அந்த விஷயங்களினுடைய மிக உன்னதமான அந்த விஷயங்கள் மிக உயர்ந்த நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதுலேருந்து செய்யப்படுகின்ற விஷயங்கள் தான் படைப்பாற்றல் மிகுந்ததாக மிகுந்த அழகுணர்வோட வெளிவருகிறது அப்படின்றது தான் உண்மை. இதை தான் தியானம் நமக்கு கொடுக்குது. இந்த வாழ்க்கையினுடைய அருமையை நமக்கு உணர்த்துவது தியானம் ஆகும்.
I'd like to ask you to like this video, write a quick comment below, share it with a colleague, friend, or on social media, and subscribe if you haven't already.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். குருவே சரணம்.